Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. So ஆறுமுக கடவுள் முருகர் அவர் கொடுக்கக்கூடிய ஒரு ஆறு மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். First message, six of cups. Past memories, நல்ல நல்ல மெமரிஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்குது. அதெல்லாம் நினச்சா நீங்கள் ஹாப்பி ஆவீங்க. அதெல்லாம் வந்துட்டு நினச்சி பாருங்கள், ஓகேவா? அப்போது ஸோ that என்ன ஆகும்னா, அந்த ஹாப்பியான மெமரிஸ் வந்துட்டு உங்கள் லைஃப்பில் ஒரு ஹாப்பினஸ் வந்து கொண்டுட்டு வரும் கண்டிப்பாக. அண்டு பழைய ஃப்ரெண்டு யாரையாவது நீங்கள் மீட் பண்ணலாம், இல்லை உங்களுக்கான ஒரு கிஃப்ட் உங்களை நோக்கி வரலாம் அந்த பாஸ்ட் ஃப்ரெண்டுகிட்ட இருந்து, இல்லை சம்வாட் உங்கள் பர்சன், ஓகே, ஒரு ரீயூனியன் அந்த மாதிரி ஒரு விஷயம் தெரியுது. ஓகே, உங்கள் பர்சனை நீங்கள் மீட் பண்ணலாம். அவங்கள்ட்ட இருந்து ஒரு மெசேஜோ டெக் கால் அப்படி வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அண்டு சிக்ஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ் பார்க்கும்போது முருகர் கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, ஒரு சிலருக்கு வந்துட்டு குழந்தை பருவத்தை பற்றின ஒரு திங்கிங் எல்லாம் போயிட்டு இருக்குதோ, அது சில விஷயங்கள் உங்கள் மனசை பாதிச்சுட்டு இருக்குது அப்படின்னா குழந்தை பருவத்திலேருந்தே அது வந்து ஒரு முடிவுக்கு வரப்போகுது. அந்த ஒரு போராட்டத்துலேருந்து ஒரு அமைதி வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறாரு முருகர், கிடைக்க போகுது, ஓகேவா? ஸோ உங்கள் ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக பார்த்தோம் அப்படின்னா, இந்த இரு நடந்துட்டுருக்க போராட்டத்துலேருந்து அந்த அந்த போராட்டம் அமைதியாகி ஒரு அமைதியான இந்த கடல் கடல் இரு அந்த போட்டு போகுது இல்லையா? ஸோ அந்த தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்குது. ஸோ புயல் வெள்ளம் அப்படின்னு இருந்த நிலமை மாறி ஒரு அமைதி வந்துட்டு உங்கள் சூழ்நிலையில் ஏற்பட போகுது, ஓகேவா? ஒரு இல்லை உங்களை தவறாக நினச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த திங்கிங் அதை மாற்றிக்க போகிறாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. Okay, four of pentacles, some protection வந்துட்டு உங்களுக்கு முருகர் கொடுக்குறாரு. உங்களுக்கு அமைதியான பாதையை காட்டுறாரு, ஓகேவா? ஒரு குழந்தையாக கூட அவர் உங்களை பார்க்குறாருன்னு சொல்லலாம். உங்களுக்கான பாதுகாப்பு, மணி ப்ரொடெக்ஷன், உங்கள் எனர்ஜி ப்ரொடெக்ஷன், இது எல்லாமே வந்து உங்களுக்கு தராரு, ஓகேவா? ரைட். அது மாதிரி நீங்களும் வந்துட்டு உங்களை நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்கிறாரு, உங்கள் எனர்ஜியை. ஸோ சில பேர் சில விஷயங்களில் பயந்துட்டு இருக்கலாம், ஓகே. அந்த பயம் வந்துட்டு தேவையில்லை அப்படின்ற ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு, ஓகே. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா த சன். வா, கண்டிப்பாக ஒரு new beginning, new ideas, okay. So ஒரு ஒரு புதிய புதிய பிறவி எடுத்த மாதிரி கூட உங்கள் லைஃப்பில் நீங்கள் வந்து ஃபீல் பண்ண வாய்ப்பு இருக்குது. அண்டு சில பேருக்கு நியூ ஜாப் கிடைக்கணும் கிடைக்கலாம், ஓகே. இல்லை நீங்கள் பாஸ்டில் ஒர்க் பண்ண பிளேஸ்லேயே உங்களுக்கு ஒரு புது என்ட்ரி நீங்கள் போடணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான ஒரு வாய்ப்பும் வந்துட்டு தெரியுது, ரைட். ஸோ சன் வந்து ஒரு உங்களுக்கான ஒரு புது தெளிவு வந்துட்டு கொடுக்கு கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்க முடியுது. கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ், ஒரு சிலருக்கு மேபி உங்கள் பர்சன் வந்து எப்படின்னா ஒரு எமோஷ்னலி டிட்டாச்டாக வந்து காட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. இல்லை அவங்க வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ரிக்ட் பர்சனாக இருந்தாங்க அப்படின்னா அந்த விஷயத்தை கொஞ்சம் மாற்றி அமைச்சிக்கிறதுக்கு அவங்க முயற்சி எடுப்பாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகே, அண்ட் நீங்கள் உங்கள் எனர்ஜின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு நீங்களே வந்துட்டு எந்த பாதையை சூஸ் பண்ணணும், இந்த பிரச்சனையெல்லாம் கடந்து நம்ம நிம்மதியாக இருக்கணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுப்பீங்க அப்படின்னு பார்க்க முடியுது. அண்ட் மோரோவர் இது முருகராக எனக்கு கண்ணுக்கு தெரியுது, கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ். அவர் வந்து வெரி ஸ்ட்ரிக்டாக இருக்கார். மேபி உங்களுக்கு அவர் இமோஷ்னலி டிட்டாச்சாக காட்டிகிட்டு இருக்க மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கலாம். ஓகே, ஸோ அவர் என்ன சொல் செய்ய பிளான் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னா ஸ்ட்ரிக்டாக வந்து உங்களை வந்துட்டு ஒரு அமைதியான சுச்சுவேஷனை நோக்கி கூட்டிகிட்டு போகிறதுக்கு அவர் வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்காரு. அந்த செயலை தான் செய்வார். ஓகேவா? ஸோ நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றத அவர் கண்டிப்பாக ஸ்ட்ரிக்டாக சொல்ல தான் செய்கிறாரு அப்படின்னு பார்க்க முடியுது. And then what is this? Three of Cups. So உங்களுக்கான ஒரு ஹாப்பினஸ் வந்து வரும்போது ஒரு சிலர் அந்த வர ஹாப்பினஸை பார்த்து பயப்படுறீங்களோ, ஓ இது வந்து நிஜமாவே எனக்கான சந்தோஷம் தானா, அது இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு மேபி அதுவே பழகி போன மாதிரியும் அந்த ஒரு ஹாப்பினஸ் வரும்போது ஒரு பய உணர்வு வர மாதிரியும் கொஞ்சம் தெரியுது. ஒரு சிலருக்கு அப்படி இருக்கலாம், பட் அது தேவையில்லை. ஒரு சில தேர்ட் பார்ட்டிஸ் ரிலேட்டடாக நீங்கள் கொஞ்சம் பயந்துட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, அவங்கள்ட்டேருந்து உங்களை பாதுகாக்கணும் அப்படின்றத நீங்களும் வந்துட்டு நினைக்கிறீங்க. முருகரும் வந்து அதை தான் செய்கிறாரு. உங்களை வந்து கண்டிப்பாக தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன்லேருந்து கண்டிப்பாக பாதுகாப்பார் அப்படின்னு பார்க்க முடியுது. ஸோ சிக்ஸ் ஆஃப் கப்ஸில் ஆரம்பித்து த்ரீ ஆஃப் கப்ஸில் முடியுது. ஓகே, ஸோ உங்களுடைய பழைய நினைவுகளில் வந்துட்டு தேவையில்லாத கசப்பான நினைவுகளை விட்டுட்டு நல்லா சந்தோஷம் தரக்கூடிய நினைவுகளை நீங்கள் யோசித்து பாருங்கள். அது உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும், புதிய பாதையை காட்டும். ஓகேவா? ஒரு புது சந்தோஷம் அது மூலமாக உங்களுக்கு பிற பிறக்கும் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. உங்களுடைய எண்ணங்கள் வந்து எப்படி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கான விஷயங்கள் வந்து கண்டிப்பாக நடக்கும். அதனால் என்ன எண்ணங்கள் இருந்தாலும் நல்ல விஷயங்களை மட்டுமே திருப்பி திருப்பி நீங்கள் நினைங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இங்கே கிடைக்குது. ஸோ த்ரீ ஆஃப் கப்ஸ் உங்களுக்கான சந்தோஷத்தை கொடுக்கறதுல அவர் ஸ்ட்ராங்காக இருக்கார், உறுதியாக இருக்கார். ஓகேவா? உங்களுக்கான பாதுகாப்பு, உங்களுக்கான ஒரு ஹாப்பினஸ், ஒரு மாற்றம், ஓகே, புதிய தொடக்கம் அனைத்தும் வந்து அவர் நடுவில் இருக்கார் பாருங்க, சென்டரில். ரொம்ப அருமையாக இருக்கு. ரைட். ஸோ ம் ஸோ இந்த மெசேஜ் தான் வந்துட்டு உங்களுக்கு இன்றைக்கி அவர் கொடுக்க நினைக்கிற மெசேஜ். ஓகே, ஸோ ஓ முருகா அப்படின்னு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். I meet in my next video. Take care. Bye.